Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க பேறுகால கருவாட்டு குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். இந்த கருவாட்டு குழம்பு எங்களில் வந்து குழந்தை பெற்ற பெண்ணு 16ஆம் நாள் குழந்தைக்கு பேரெல்லாம் வச்சு சாமி கும்பிட்றப்போ அந்த பெண்ணை குளிப்பாட்டி எல்லாம் பண்ணி அவங்களுக்கு இந்த சாமி கும்பிட்டுட்டு இந்த குழம்பு வச்சு ஊட்டி விடுவாங்க. இது கருவாட்டு குழம்பு, கோழி குழம்பு, முட்டை, முருங்கைக்கீரை இதெல்லாம் வச்சு சாமிக்கு படைச்சிட்டு எல்லாத்தையும் ஒன்றா போட்டு கிளறி ஒரு முதியவங்க இந்த சாப்பாட்டை ஊட்டி விடுவாங்க. இது மூலியமாக வந்து குழந்தைக்கு தாய்ப்பால் நல்லா பெருகும், வயிற்றில் உள்ள அசடுகள்லாம் போகும். இந்த குழம்பு சாப்பிட சாப்பிட குழந்தைக்கு நல்லா தாய்ப்பால் பெருகும். இதுக்கு தேவையான முக்கியமான பொருளெல்லாம் நான் இப்போ எடுத்து வச்சுருக்கேன். அதை மட்டும் இப்போ பார்த்துடலாம். கருவாடு, திருக்க கருவாடு தான் நான் இதில் எடுத்திருக்கேன். திருக்கைக்கு வந்து நல்லா பால் ஊறும். இதுக்கு தக்காளி ஒரு 3 தக்காளி போல் பெரிய தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன். இது இடிக்கிறதுக்கு மிளகு, சீரகம், பூண்டு, புளி எடுத்து ஊற வச்சுருக்கேன். ஒரு சின்ன எலுமிச்சம்பழ அளவு எடுத்திருக்கேன். எல்லாமே நம்ம திட்டமாக தான் சேர்க்கணும். பூண்டு சின்ன வெங்காயம் மட்டும் அதிகமாக சேர்த்துக்கலாம். ஏன்னா பூண்டு சின்ன வெங்காயம் வந்து ரொம்ப நல்லது குழந்தை பெற்ற பெண்களுக்கு. இப்போ நம்ம இந்த பூண்டு, மிளகு, சீரகம் இதை இடிச்சுக்கலாம். சீரகம் வந்து ஒரு டீஸ்பூனு, மிளகு ஒரு டீஸ்பூனு. இதை இவ்வளவு தான் சேர்க்கணும், ரொம்ப காரம் இருக்கக்கூடாது. முதல்ல வந்து கம்மியாக சேர்க்கலாம். அப்புறம் நாள் பட நாள் பட நீங்கள் இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக இடிச்சுக்கோங்க. நாள் பட நாள் பட நீங்கள் அதிகமாக சேர்த்துக்கலாம். இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு 3லேருந்து 4 டீஸ்பூன் ஊற்றிக்கோங்க. வெந்தயம் சேர்த்துக்கோங்க. ஒரு 2 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துருக்கேன். வெந்தயம் வந்து நல்லா தாய்ப்பால் ஊறும், அதனால் வெந்தயம் சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை போட்டு பொரிஞ்சதுக்கு அப்புறமா பூண்டு வந்து நல்லா தாராளமாகவே சேர்த்துக்கலாம். ஒரு 2 கைப்பிடி அளவு சேர்த்துக்கோங்க. 2 கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம். இந்த குழம்புக்கு வந்து பூண்டு சின்ன வெங்காயம் நிறையா போட்டால் ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த குழம்பெல்லாம் வச்சு சாப்பிட்றப்போ தாய்ப்பால் நல்லா ஊறும். இப்போ கல்லுப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நம்ம கருவாட்டில் வேறு உப்பு இருக்கும், அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. பத்தலைன்னா நீங்கள் லாஸ்ட்டாக கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுருக்கோங்க. அந்த பூண்டு அந்த சின்ன வெங்காயமும் நல்லா வதங்கணும். இப்போ கொஞ்சமாக ஒரு சிட்டிகை அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இதுக்கு மிதமான காரம், மிதமான புளி இதெல்லாம் இருக்கணும். ஏன்னா குழந்தை பெற்ற பெண்ணுக்கு வந்து முதல்ல வந்து வயிறெல்லாம் புண்ணாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து நம்ம வந்து நிறையா இதெல்லாம் சேர்க்கக்கூடாது. இந்த குழம்புமே காலையில் கொஞ்சம், மத்தியானம் கொஞ்சம் போட்டு கொஞ்சமாக கொடுக்கணும். அதுக்கப்புறம் நாள் பட நாள் பட நீங்கள் அதிகமாக சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி ஒரு 3 தக்காளியை வந்து பொடி பொடியாக நறுக்கி இதில் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா சேர்த்துட்டு வதக்கணும். அந்த தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா சுருளை வதங்கிடணும். நல்லா வதங்கி நல்லா மசிஞ்சு வெந்துட்டு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடணும். அப்போ தான் நல்லாயிருக்கும் இது.
இந்த குழம்பு வந்து பக்குவமாக வச்சு வைக்கிறப்போ கருவாட்டு குழம்பு ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம மற்றவங்களும் சாப்பிட்லாம். நம்ம இந்த வீட்டு வேலை செய்கிறவங்களாம், அதிகமாக வேலை செய்கிறவங்களாம் இந்த குழம்பு சாப்பிட்லாம். இப்போ இந்த இடித்து வச்ச நம்ம பூண்டு, சீரகம், மிளகு அதையும் சேர்த்துக்கலாம். நான் இடித்த மிளகு மட்டும்தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்களுக்கு காரம் இன்னும் தேவைன்னா நீங்கள் மிளகு தூள் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் ஒரு அரை டீஸ்பூனு, மல்லித்தூள் ஒரு அரை டீஸ்பூனு, மஞ்சத்தூள் ஒரு கால் டீஸ்பூன். இவ்வளோ தான் காரம் சேர்க்கணும். அப்புறம் அப்புறம் நீங்கள் நிறையா சேர்த்துக்கலாம். எல்லாமே கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ கரைச்சி வச்ச புளி, சின்ன சைஸாக புளி ஊற்றிக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். ஊற்றிட்டு நல்லா கொதிக்க வைங்க. இதில் எந்த காயும் ஃபஸ்ட்டு போட வேண்டாம். அப்புறம் அப்புறம் செய்வாங்க. என்ன கத்தரிக்காய், முருங்கைக்காய்லாம் வந்து குழந்தைக்கு வந்து ஒத்துக்குதா என்னன்னு பார்த்துக்கிட்டு தான் செய்வாங்க. ஆனால் 16ஆம் நாள் சாமி கும்பிட்றது எங்கள் ஊரில் வழக்கம்னா எல்லா காயும் போட்டு வேக வச்சு குழம்பு வச்சுருவாங்க. அப்போ தான் குழந்தைக்கு எல்லாம் சேரணும் அப்படிங்கிறதுக்காக மாங்காய் வரைக்கும் போடுவாங்க. இப்போ தேங்காய் பால் நல்லா கொதித்து, அந்த புளித்தண்ணி கொதித்து நல்லா வந்ததுக்கு அப்புறமா ஒரு கால் மூடி தேங்காவை அரைச்சி பால் எடுத்து விட்டுக்கோங்க. தேங்காய் ஊற்றக்கூடாது, தேங்காய் பால் மட்டும்தான் ஊற்றணும். கொஞ்சமாக ஊற்றணும், நிறையா ஊற்றக்கூடாது. அந்த புளிப்பு காரம் இதெல்லாம் பேலன்ஸ் பண்ணுறதுக்காக நம்ம வந்து தேங்காய் பால் விடுறோம். இந்த மாதிரி நல்லா கொதிக்கணும். கொதித்து நல்லா சுண்டி வரணும் குழம்பு. அது வந்து இந்த மாதிரி நல்லா சுண்டி வந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம கருவாடு சேர்க்கணும். கருவாடு வந்து இது வந்து நம்ம திருக்க கருவாடு சேர்க்குறப்ப குழம்பு நல்லாயிருக்கும். நீங்கள் மற்ற கருவாடும் சேர்க்கலாம், ஆனால் திருக்க கருவாடுக்கு தான் நல்லா பால் ஊறும். தாய்ப்பால் அதிகமாக இருந்தால் தான் அந்த குழந்தைக்கு வந்து ராத்திரிக்கெல்லாம் வந்து பாலாத்துற பிரச்சனை இருக்காது. நம்ம வந்து தாய்ப்பாலை கொடுத்து அப்படியே தூங்க வச்சிடலாம். என் ஃபஸ்ட்டு குழந்தைக்கு நான் 3.75 வயசு வரைக்கும் கொடுத்தேன். இப்போ ரெண்டாவது குழந்தைக்கு தான் கொஞ்சம் பற்றாக்குறையாக இருக்குது. அவனுக்கு 1.5 வயசு ஆகுது. இன்னும் ஃபீட் பண்ணிட்டு தான் இருக்கேன். இந்த மாதிரி குழம்பெல்லாம் வந்து நான் எங்கள் அம்மா எனக்கு அடிக்கடி வச்சு கொடுப்பாங்க. அதை நான் ஃபாலோ பண்ணி நான் இங்கே வந்து வச்சு சாப்பிட்றேன். ரொம்பவே நல்லாயிருக்கும் இந்த குழம்பு. குழந்த பெற்ற பெண்ணுங்க வாரத்தில் ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி இந்த குழம்ப வச்சு வச்சுக்கிட்டாக்கா நல்லா சுண்டை வச்சு சாப்பிட்டுக்கலாம். காலையில் ஒரு தடவை, மத்தியானம் ஒரு தடவை சாப்பிட்டிங்கன்னா இப்போ குழம்பு நல்லா சுண்டி இந்த பக்குவத்துக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம இறக்கிட்டோம். இந்த மாதிரி வச்சு சாப்பிடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு தாய்ப்பால் பெருகும், நல்லாவே இருக்கும். நம்ம காலையிலே சாதம் சூடாக வடிச்சிட்டு இந்த குழம்பு ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா மத்தியானத்துலேருந்து நைட்டு வரைக்கும் உங்களுக்கு தாய்ப்பால் நல்லா பெருகும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கருவாட்டு குழம்பு, பேறுகால கருவாட்டு குழம்பு யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா Sudar Karunaiprakasam சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.